நல்ல பொட்டுக்கடலை தோசை வந்து சுட சுட சுட்டு எடுத்துட்டோம். என்ன சூடாக ஆறாக்கும் முதல் சாப்பிடுவோம் நாங்கள்.
ம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான சாப்பாடு தான். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
வழமையாக நாங்கள் நிறைய வகையான தோசையை சுட்டிருப்போம்.
ம்.
என்ன இன்றைக்கு வந்து இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி, மற்றது இப்போ நாங்கள் மத்தியானம் கணக்கில் ஊற வைக்க எல்லாம் தேவையில்லை, உடனடியாக செய்து கொள்ளலாம்.
தேவையில்லை, அதை விட நல்ல சத்தம்.
சத்தமோ என்ன தோசை செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் பொட்டுக்கடலை தோசை தான் செய்ய போகிறோம்.
ம்.
பொதுவாக அந்த பொட்டுக்கடலை நாங்கள் சும்மாவே சாப்பிட்டு கொள்வோம். என்ன இப்போ நல்ல பல காரியங்கள் எல்லாம் இந்த கற்கண்டோட அதை வந்து நாங்கள் இன்றைக்கு அதில் வந்து தோசை தான் சுட்டு சாப்பிட போகிறோம்.
ஓ, கற்கண்டோட கலந்து வச்சிருப்பீங்க என்ன?
உடனே அதை வந்து ஊற எல்லாம் வைக்க தேவையில்லை, உடனே நாங்கள் கழுவி போட்டு அரைச்சி அதோட வந்து கோதுமை மாவு சேர்த்து வந்து நல்ல ஒரு தோசையும் அதோட பழ மிளகாய் சம்பளம் தான் செய்ய போகிறோம்.
ம்.
என்ன நல்ல ஒரு சாப்பாடு, அதுவும் எங்களோட இரவு சாப்பாடாக தான் இருக்க போகுது.
ம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ஓ.
பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை நாங்கள் வந்து 1/4 கிலோ அளவில் எடுத்துருக்கிறோம். பாருங்கள் இப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு சொப்டான தோசையாக வரும் உண்மையிலுமே இது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பொட்டுக்கடலையை வந்து என்ன செய்ய போகிறோம்னா முதல் கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக நாங்கள் ஒருக்கா கழுவி எடுப்போம். இந்த பாரம் குறைஞ்ச பொருளோட அப்படியெல்லாம் மிதக்குது.
இதாக்குது.
இதுக்கும் இந்த ப்ளம்ஸும் சேர்த்து சாப்பிட்டாலும் நல்ல சுவையாக இருக்கும், சாப்பிட்லாமோ.
ஓ, இது சும்மாவே சாப்பிடலாம்.
பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை வந்து நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். அதோட வந்து தேங்காய்ப்பு நல்ல வெள்ளையாக திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். பாதியிலேயும் கொஞ்சம் குறைவான தேங்காய்ப்பு தான் திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். இது ரெண்டையும் முதல்ல என்ன செய்ய போகிறோம், நாங்கள் வந்து நல்ல வடிவாக அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த தோசைக்கு வந்து நாங்கள் இந்த வெந்தயம் சேர்க்கையில் இந்த வெந்தயம் நாங்கள் விளக்கெண்ணே இல்லை போட்டிருக்க வேணும்.
ம்.
இப்போ வந்து நாங்கள் இது வந்து உடனே செய்கிற தோசைன்றபடியாக நாங்கள் வெந்தயம் வந்து சேர்க்க இல்லை. இதை வந்து அரைச்செடுப்போம் முதல். இப்படியே நாங்கள் அரைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பொட்டுக்கடலை அதோட வந்து தேங்காய் பூவம் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதை அரைக்க இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் இதை வந்து கொஞ்சம் தண்ணி கூடவே விட்டு அரைக்கலாம் நாங்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த அரைச்சி கொண்டு வேறு தண்ணி விடாமல் நாங்கள் அரைச்சா வந்து சரியாக அந்த மாத்தன்மையாக இறுகி கொண்டு வரும்.
ம்.
இப்போ தோசை பருவத்துக்கு தானே நீங்கள் வந்து வடிவாக பயம் இல்லாமல் தண்ணி விட்டு அரைச்சி கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் அதோட வந்து கோதுமைமாக எடுத்திருக்கிறோம். இது வந்து பச்சை கோதுமைமாக தான் எடுத்திருக்கிறோம். நல்லா வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து இதை கலப்போம். இதோட இப்போ கோதுமைமாக நாங்கள் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறோம். ஏன்டா இதுவே வந்து 1/4 கிலோ அளவில் எங்களுக்கு இந்த பொட்டுக்கடலை வருது தானே.
ம்.
அப்போ வந்து நாங்கள் ஒரு 1.5 பனி அளவில் தான் கோதுமைமாக எடுத்துருக்கிறோம். வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம்.
அதோட வந்து நாங்கள் உடனே சுட போகிறபடியாக நாங்கள் தேவையான அளவு உப்பையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் அளவாக தண்ணியை விட்டு கரைச்செடுப்போம்.
அதே சட்டிக்குள்ளே தண்ணியை உருட்டிங்க ஒரு.
ஓ, அது வந்து அந்த இதில் அரைச்சி எடுத்தது தானே, அதில் இருக்குது. ஆனால் கையால் கரைச்சா தான் நாங்கள் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். கையாலேயே கரைப்போம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் தோசைமாக பருவது கரைச்சி எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. அதோட அந்த கரைக்க வந்து இப்போ நாங்கள் தனியாக உளுந்து அந்த தோசை வந்து கரைக்க கொஞ்சம் நாங்கள் கை வச்சு தான் கரைக்க வேணும். ஆனால் இது நான் வந்து இப்போ கை வைக்காமையே இந்த அகப்பையாலேயே கரைச்சி எடுத்துட்டேன்.
ம்.
அவ்வளவுக்கு அந்த சொப்டான இதாக இல்லை. இப்போ பொட்டுக்கடலை வந்து சொப்டானே.
ம்.
அப்போ நான் நல்ல வடிவாக கட்டி போடாமலுக்கு நல்ல வடிவாக கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து தோசைக்கு ஒன்றில் சாம்பார் இல்லாட்டி சம்பல் ஏதாவது ஒன்று சேர்த்து தானே சாப்பிடுவோம்.
ஓ.
அப்போ வந்து நாங்கள் இன்றைக்கி பழமிளகாய் இருக்கிறபடியாக பழமிளகாய் சம்பல் செய்வோம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் இந்த தோசைக்கு நீ தாளிச்சும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நீங்கள் தாளித்து போடலாம். ஆனால் இரவு தோசைன்றபடியாக நாங்கள் வந்து தாளித்து போட இல்லை. நீங்கள் விரும்பினா அதை தாளித்து போட்டுக்கொள்ளுங்க. இப்படி இருக்கட்டும். நாங்கள் முதல் சம்பல் அடிப்போம். என்ன
ம்.
பார்த்திங்கன்னா பழமிளகாய் சம்பலுக்கு நாங்கள் மிளகாயெல்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். அதோட இந்த சம்பலுக்கு பெரிய வெங்காயம் தான் போட போகிறோம். அதுவும் கழுவி வெட்டி எடுத்துருக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு தக்காளி பழம் அளவில் போட போகிறோம். இந்த பழமிளகாய் சம்பலுக்கு நல்லா இருக்கும். அதோட இந்த தோசை வந்து புளிச்ச தோசை இல்லை தான், அதனால் வந்து இந்த தக்காளி பழம் போடக்க இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
தேங்காய் பூவும் திருவி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பழுத்த மிளகாயை போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா சம்பலுக்கு நாங்கள் எல்லாமே போட்டு இடித்து எடுத்துட்டோம். தேசி புளியும் கொஞ்சம் சேர்த்துருந்தோம். நாங்கள் வளமையாக நாங்கள் சம்பல் எல்லாம் இடித்து காட்டுறபடியாக அதை காட்டையில் என்ன கூடுதலாக அப்பா தான் இடிக்கிறவர்.
ம். அதுதான்.
பாருங்கள் எங்களோட பழமிளகா சம்பல் எப்படி இருக்குன்னு. ஆனால் இரவு நேரம் பண்ணபடியாக கொஞ்சம் நாங்கள் உரைப்பை குறைச்சி தான் போட்டோம். நாங்கள் எப்படி இருக்குன்னு வேறு சம்பல் எல்லாம் இடித்து எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து அடுப்பு மூடி தோசையை சுடுவோம். என்ன
ம்.
அடுப்பெரிய தொடங்கிட்டது. நாங்கள் தோசைக்கல் அடுப்பில் வைப்போம். இப்போ வந்து எங்களுக்கு தோசைக்கல் சூடாயிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் பூசுவோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வடிவாக பூசிட்டோம். கரைச்சி வச்சிருக்கிற தோசை மாவை நாங்கள் விடுவோம்.
ரைட், அப்படி ஒரு பக்கம் அப்படியே சுடு வரட்டும் என்ன.
ஓ.
ஆனால் உடனே தான் நாங்கள் கரைச்சி நாங்கள் அப்படி இருந்தும் பாருங்க அந்த இதுகள் விழுகுதே எங்களுக்கு அந்த புளிச்ச மாதிரி துளையல் விழுகுது பாருங்க.
இந்த
இப்போ நாங்கள் பிரட்டி விடுவோம். எவ்வளோ ஈஸியாக எங்களுக்கு கலண்டு கொண்டு வருதுன்னு பாருங்க.
ம்.
நல்ல சொப்டான தோசையாக வரும் இந்த பொட்டுக்கடலை தோசையோ.
அதுதானேண்ணா, பொட்டுக்கடலைன்றபடியாக நல்ல சொப்டாக இருக்குது.
அதோட வந்து எங்களுக்கு கன நேரம் செல்லாது அந்த தோசை சுடுறதுக்கு வந்து. மற்ற சத்தும் தானே இது.
அதுதான்
இப்போ நாங்கள் தனியாகவே வெறும் கோதுமை கரைச்சி சுடுறதுலையும் பார்க்க இப்படி வந்து சுடுறது வந்து நல்ல சத்து.
உண்மையாக தான்.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முதலாவது பொட்டுக்கடலை தோசை வந்து சுடுபட்டுட்டு இறக்குவோம் நாங்கள். எப்படி இருக்குன்ட்டு
ம்.
இப்படியே நாங்கள் மற்ற தோசையும் சுடுவோம். ஏன்னா ஒவ்வொருக்காவும் தோசை சுடைக்க வந்து கொஞ்சமாக அந்த எண்ணெய் பூசினாச்சு.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவு தோசையை நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். என்ன இதோட காணும் எங்களுக்கு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பொட்டுக்கடலை தோசை வந்து சுட சுட சுட்டு எடுத்துட்டோம். என்ன சூடாக ஆறாக்கும் முதல் சாப்பிடுவோம் நாங்கள்.
ம். ஓ.
பாருங்கள் அதோட எவ்வளோ சொப்டாக இருக்குன்னு பாருங்க. அதோட வந்து பழ மிளகாயில் நாங்கள் இடித்த நாங்கள் சம்பல் சாப்பிடுவோம் இனி.
ஓ.
ம்
இப்போ நாங்கள் எங்களோட இரவு சாப்பாட்டை சாப்பிடுவோம். என்ன பொட்டுக்கடலை தோசை பேப்பர் மாதிரி தான் இருக்குது கையில்.
ம் ம் ஆனால் அப்படி சொப்டாக இருக்குன்னு பாருங்க.
நல்ல சுட்டாக இருக்குது.
ம்
அதை விட ஒரு வித்தியாசமான சுவையாகவும் இருக்குது. இப்போ அந்த பொட்டுக்கடலை சும்மா நார்மலாகவே சாப்பிடுவேன் நான்.
ம்
தோசை சுட அந்த என்ன சொல்கிறது, ஒரு சாப்பிட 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 சொல்கிற மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிட மாதிரி இருக்குது. இதுக்கு நாங்கள் வந்து கோதுமை சரியாக குறைச்சி தான் போட்டிருந்தோம் நாங்கள்.
ம்.
நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது.
இப்போ நீங்கள் விரும்பினா இதை வந்து தாளித்து போட்டுக்கொள்ளலாம்.
இன்னும் நல்லா இருக்கும். அதுவும்
ம்.
இரவு நேரத்தில் டக்குண்டு சுட்டு எடுத்தாச்சு.
அதோட செய்து கொள்ளலாம். இந்த இப்போ உளுந்தெல்லாம் ஊற வைக்கிறது, இதெல்லாம் ஊற வைக்க தேவையில்லை.
ஓ ம்
இப்போ உளுந்து தோசைன்னா நாங்கள் கட்டாயம் அது 2 மணி நேரம் ஊற வச்சு இப்போ இந்த புளிக்க வச்சு தான் சுட வேணும்.
உண்மையாக தான்
இது வந்து இலகுவாக செய்து கொள்ளலாம்.
அந்த மாதிரி இருக்கு.
அதோட சின்னாக்கள் எல்லாம் சுட சுடவே சாப்பிடணும்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, சொப்டாயும் இருக்குது, அதாவது பஞ்சு மாதிரியும் இருக்குது, நல்ல சுவையாயும் இருக்குது.
ம். இருக்குது.
அப்படி ஒரு தோசை தான். நீங்களும் இந்த பொட்டுக்கடலை சேர்த்து சுட்டு பாருங்கள், சும்மா சொல்லி வேலையில் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும்.
ம்.
அப்போ நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமா?
என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ஓ.
நன்றி, வணக்கம்.